அபுதாபியில் உள்ள முக்கிய சாலையில் இன்று வெள்ளிக்கிழமை முதல் 15 நாட்களுக்கு பகுதியளவு சாலை மூடல் அமல்படுத்தப்படும் என்று அபுதாபியின் ஒருங்கிணைந்த போக்குவரத்து மையமான ITC கூறியுள்ளது. இது தொடர்பாக ஒருங்கிணைந்த போக்குவரத்து மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்புகளில் மார்ச் 15 முதல் ஏப்ரல் 30 வரை அபுதாபி எமிரேட்டிற்கு உட்பட்ட அல்தப்ரா அல்அயன் E16 சாலையில் பகுதியளவு சாலை மூடப்படும் என கூறியுள்ளது. ஆகவே வாகன ஓட்டிகள் தங்கள் பயணத்தை முன்கூட்டியே திட்டமிடுமாறும் போக்குவரத்து விதிகள் மற்றும் விதிமுறைகளை கடைபிடிக்குமாறு ஆணையம் கேட்டுக் கொண்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.